Hi friends, Kovai driver எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாகின் பண்ணியிருக்கோம். கரெக்டாக எத்தனை மணிக்கு பண்ணியிருக்கோம்னா 9 மணிக்கு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி லேட்டு, கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, முடிச்சுட்டு அப்புறம் தான் லாகின் பண்ணோம். நீ ஒரு வாடகை கொடுக்கல, பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, full video watch பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்துட்டே இருக்கும். ஒரு நம்ம வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இந்த மாதிரி ஒரு நாள் ஏதாவது நம்ம லாகின் பண்ணுறோம், அன்றைக்கி எவ்வளோ ஓடிச்சு என்ன ஏதுன்னு சும்மா ஒரு அப்டேட் தான். சும்மா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக தான். புதுசாக இப்போ நிறையா டிரைவர்கள் வந்து வராங்க. பழைய ஆளுகளுக்கு ஓகே, புதுசாக நிறைய பேருக்கு தெரியுறதில்ல. எங்கிட்டே நிறைய பேர் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பூத்தில் டவுட்டெல்லாம் கேட்டாங்க. நான் புதுசுனா இந்த மாதிரி பூத் ரீச் கொடுத்துருக்காங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு சரி ஓகே, புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்களே, அதுக்காக தான். அதனால் நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே என்ன வாடகை கிடைக்கலாம், இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதுலேயே இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு 2-3 பேர்லாம் வீடியோ போடுறாங்க. சரி நம்மளும் போடுவோம், நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், வீடியோ தொடர்ந்து வரும். Okay friends.
Friends, Kovai driver எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஏறணும், இன்றைக்கி 10 மணிக்கு இறங்குறோம். 24 எவ்வளோ ஓட்டிருக்கேன் எல்லாம் சைடில் போடுற பாருங்கள். பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு காலையில் 10 மணிலேருந்து நைட் 12 மணிக்குள்ளே 2507 ரூபா ஓட்டியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 12 மணிலேருந்து இப்போ காலையில் 10 மணி வரைக்கும் 1764 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். நான் சைடில் போடுறேன் பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலாக. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு இறங்கியாச்சு. இன்றைக்கி சண்டே, ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் வேலை இல்லைன்னா லாகின் பண்ணலாம், இல்லைனா மண்டே மார்னிங் எப்பயும் போல் 4 மணிக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம வீடியோ. அடுத்த வீடியோ ஏதாவது வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதே வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.